வணக்கமே நண்மனை நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் பஞ்ச பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்குறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி விரிவா பார்ப்போங்க யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்துனாங்களோ பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனே இருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஒண்ணு உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்கா இருந்த இடம் தெரியாம காணாமல் போயிடுவாங்க இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல படுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே அட்டக சம தூளா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்தில் ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் குரு பகவான் பயிற்சி குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுப மங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்துல குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க ஏன்னா குரு கொடுக்க எவர் தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு லென்தா இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கையை மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே இங்க சொல்லணும்

குடும்ப இல்லறதுக்கான சுக்கர பகவானின் வீடான ராசியில போய் சேர்றாருங்க இது கூடுதல் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம் அதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் கணவன் மனைவிடையே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு பிரிஞ்சு போல நினைச்சவங்க கூட ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் டிவோர்ஸ்க்காக வெயிட் பண்ணிருப்பீங்க அதுவும் பல வருஷம் இழுத்தடிச்சிருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ உங்களுக்கு எதிர்காலம் எதனால நல்லா இருக்குமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் நடத்தி கொடுத்துருவாரு அடுத்தது குழந்தை பிறப்பு நிறைய பேர் பாத்தீங்க

நம்முடைய தாய் தந்தையரின் உடல்ல இது நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்க அதுல நல்ல முன்னேற்றம் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத நோய்கள் நீங்கும் தாய் வழி உறவினர்களால வருமானம் அதிகரிக்கும் சுகஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதால மனசுக்கு புடிச்சமான சுகமான சம்பவங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க நிறைய பேர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நினைப்பீங்க இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம் பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல நல்ல வளர்ச்சி அடையும் நல்ல லாபம் கிடைக்கும் இதுவரைக்கும் நீங்க பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல இருந்து நீங்க லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க வியாபாரம் பாட்டு நல்லா ஓடிட்டு இருந்திருக்கும் சரக்கு பாட்டு

தொட்டதெல்லாம் பொண்ணாகும் நினைச்சது நடக்கும் கேட்டது கிடைக்கும் விதைச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சி பாத்தீங்க அப்படின்னாக்கா மே மாசம் ஒன்னாம் தேதி பூமிக்காரகன் செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ரிஷப ராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் இடம் பெயர்றாருங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில் யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிருக்கு சரிங்களா கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே ஏதாச்சும் கொஞ்சம் நல்லது நடந்தால் கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் அதுக்கு காரணம் குரு இருந்த இடம் அப்படிங்க ஆனா இப்போ குரு போகும் இடம் பெரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அது சுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போக குறைக்கு சேவை செய்ய ஆட்கள் சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு உல்லாச வாழ்க்கை மது மாமிச வேட்கை வைரம் வைடூரிய மனிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பொறுப்பேற்கும் பேருக்கும் சுக்கர பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது ஒன்னு இல்ல ரெண்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாரு குடும்பத்துல ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்க முக்கிய நிச்சயமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் படபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும் வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு செஞ்சு இருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம் அதே நேரம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட

தேடி வரும் கடன்கள் அடைப்படும் சேமிப்புகள் அதிகரிக்கும் சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதுங்க மொத்தத்துல நைன்டி நைன் சதவிகிதம் நன்மைகள் பெறப்போகும் ஒரு முக்கியமான ராசி இந்த மிதன ராசிங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் அப்படின்னு ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை வீட்டுல பிறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலைய பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சத முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி பொத்தி மற்றவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக

ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமே போயிருக்கோங்க அப்படியே வரும் நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்ல இருக்கும் கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட சரக்கு இருக்கும் ஆனா உங்க கையில லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ எந்த விஷயத்துல நீங்க தோத்து போனீங்களோ அது எல்லாமே வெற்றியா மாறும் காலகட்டம் இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நன்மைகள் நடக்க முதல் சூட்சமா குரு பயிற்சி நிகழ்ச்சி தொடங்கியதும் ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு குரு பகவான தரிசனம் செய்யறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க கூடவே நம்மளை வழிநடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் ட்ரைனர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்கள நேரில் போயிட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித் அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள்

நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றத பார்க்க வேண்டும் என்பது தாங்க ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு நின்னு போயிருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷனும் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளை குழந்தைகளுக்கும் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்காவ பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்காவ அமைக்கும் அப்படின்னு சொல்லாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவிய உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின்

இல்லாத போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமிடி இருக்குங்க இப்ப அப்படி விஷயங்கள் டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்க பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலையில நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்துல கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்கா இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில் நீங்க போறீங்க நிக்கிறீங்க பூஜை செய்றீங்க அப்படின்னு போது மேல இருக்க அந்த காஸ்மிக் எனர்ஜியை அப்படியே பிடிச்சி இழுத்து உங்ககிட்ட கொடுக்கும் உங்களுடைய உடலே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிபிக்காவே நிரூபிச்சிருக்காங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க பெரும்பாலும் எல்லாருமே ஆசைப்படுறது எதுக்கு வளமான வாழ்க்கை சுகபோகங்கள் ஆரோக்கியமான நீண்ட ஆயுள் இந்த மாதிரி விஷயங்களை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றுக்குமே சிகரமாக மணிமுடியாக இருக்கிறது வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கரனுக்கு மட்டும்தாங்க இருக்கு ஜோதிட ரீதியாக சுக்கரன் தான் சுகபோகங்களுக்கு அதிபதி திருமண பாக்கியத்துக்கு

அப்பேற்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணையிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்க மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவர் அவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலவையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை புடிச்சு இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வணங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அவரவருடைய அவருடைய கர்ம அடிப்படையில தாங்க நடக்கும் இன்னைக்கு நல்ல விஷயத்த அள்ளி கொடுக்கும் அதுதான் கர்மா உங்களை இந்த குரூப் பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க போகும் நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க அப்படின்னா சொல்லணும் ஏன்னா கடந்த சில வருடங்களாக நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களுக்கு அளவே இல்லைங்க அதை சொல்றதுக்கும் வார்த்தை இல்ல சின்னதா ஏதாச்சும் சந்தோஷம் வருதுன்னா கூட அங்கேயே வரும் பாருங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் சின்ன இன்பத்திலும் ஏகப்பட்ட துன்பம் நிறைய பேருக்கு இல்லறத்திலேயே பிரச்சனை கடன் பிரச்சனை செய்யும் தொழில பிரச்சனை வேலையில பிரச்சனை வேலை செய்ய முடியாம நம்ம நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுக்கிற தூக்கத்தால பிரச்சனை உடல்நல சோர்வால பிரச்சனை நம்பின நண்பர்கள் காதலால பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மாமனார் மாமியார் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா உறவுகளும் கைவிட்ட நிறையில இருந்த இந்த மிதுன ராசிய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அதுல பாதாளத்துல இருக்கிற இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட எப்படி ஹனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றுவாரோ அப்படி இந்த பணக்காரகன் தனக்காரகன் புத்திரகாரகன் பொன்னவன் நல்லவன் என்று அழைக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நிகழ்த்த போறாருங்க முக்கியமா இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்ன செஞ்சாலும் சரி எவ்வளவு உழைத்தாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது எப்போதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்தில் கட்டாயம் மாறுங்க ஏன்னா இந்த பணக்காரகன் குரு பகவான் வந்துட்டாரு

இருந்த எல்லாருக்குமே ஏகப்பட்ட ப்ராப்ளம் அவங்க சின்ன வயசுல இளம் வயசுல அனுபவிக்க கூடிய சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிக்கல தவற விட்டுட்டாங்க இனிமே எல்லாமே உள்டாவா மாற போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்க போது அப்படின்னு சொல்லணும் நான் உங்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சொல்யூஷன் சொல்றேன் அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்ம அவங்களும் நிறைய பேருக்காக வேண்டிகிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா அவங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால் ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே போய் கடையில கொடுத்து ஃபார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க

இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்துல நான் கேக்குறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்குற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய வேண்டி கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே

அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு இருக்கிறேன் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மறுக்கலாம் புரிஞ்சுகிட்டு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க விவகாரத்தும் கேன்சல் ஆகும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் மனை நிலம் வீடு வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் ஏன்னா வருமானம் உங்களுக்கு வரும் அந்த வருமானத்தை நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யல அப்படின்னாக்கா அது வீண் விரயமா மாறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால வர பண பணத்தை செலவு பண்ணுங்க சேர்த்து வச்சுக்கோங்க அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும் கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும் தொழில் செய்ய கடைக்கு போறதா இருக்கட்டும் காலதாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்கவா முடிச்சிருவீங்க வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள்

இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்